தமிழ் சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நடிகர்கள் பட்டாளம் எல்லாம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாகவே இருக்கின்றனர். குறிப்பாக ஆளும் கட்சியைச் சேர்ந்த திமுகவில் பலரும் உறுதுணையாக இருக்கின்றனர். இவர்கள் சினிமாவை தாண்டி பொது மேடையிலும் திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் நடிகர் போஸ் வெங்கட் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் விஜயை விமர்சித்துள்ளது ரசிகர்களிடையே எதிர்மறையான கருத்துக்களை பெற்றுள்ளார். விஜய் அரசியல் கட்சியை தொடங்கியதில் இருந்து தமிழகத்தில் ஆளும் கட்சியை சேர்ந்த திமுகவை தான் விமர்சித்தார். ஊழல் செய்துள்ள கட்சி என்றும் வாரிசு அரசியல் என தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களையே தெரிவித்து மாற்றம் நம்மால் மட்டுமே முடியும் என பேசிய விஜயை திமுகவினர் கூட விஜய்க்கு பதில் கொடுத்ததில்லை. ஆனால் நடிகர் போஸ் வெங்கட் தொடர்ந்து விஜயை பேசி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் நேற்று திருவண்ணாமலையில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் கலந்து கொண்ட போஸ் வெங்கட் விஜயை விமர்சித்துள்ளார். ஊழல் ஊழல் என்று சொல்லும் விஜய் ஆதாரத்தை வெளியிடாமல் எப்படி திமுகவை பேசலாம் என்றும், வாரிசு அரசியல் பேசும் விஜய் மட்டும் யோக்கியமா? தந்தை வழியில் சினிமாவில் வந்த விஜய் அவரது மகனும் இயக்குநராக அவதாரம் எடுத்திருப்பது வாரிசு இல்லையா என கேள்வி எழுப்பினார். இப்போது எங்கு பார்த்தாலும் தவெக தவெக என கோஷம் போட்டுக் கொண்டிருப்பதால் என்ன ஆகும்? விஜய் ஏதோ இப்போதுதான் பொதுவெளியில் வருவது போல ரசிகர்கள் கூட்டம் சேர்கின்றனர். நயன்தாரா வந்தாலும் இதே கூட்டம் தான் சேரும். ஒரு இடத்திற்கு சென்றால் விளம்பரப்படுத்தினால் இப்படி கூட்டம் வரத்தான் செய்யும் என பேசினார். இந்த பேச்சுக்கு விஜய் ரசிகர்கள் உதயநிதி ஸ்டாலின் தயாரிப்பு நிறுவனம் தொடங்க பணம் தந்தது ஸ்டாலின் என அவரே கூறியுள்ளார். போஸ் வெங்கட் அவர்களே, விஜய் மகன் இயக்குனராக அவர் வெளிநாட்டில் படித்துவிட்டு வந்து படத்தை இயக்குகிறார். இதில் எங்கு விஜய் வருகிறார் என்றும் வடிவேல் இப்படித்தான் திமுகவுக்கு கொடைபிடித்துக் கொண்டிருந்தார், இப்போது காணோம். அதுபோலவே உங்களை நிலைமையும் விரைவில் வரும் என பதில் கொடுப்பதால் போஸ் வெங்கட் இனிமேல் பொது மேடைகளில் கலந்து கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தல் வேண்டும் என விஜய் ரசிகர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இங்கே ஊழலாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்ற வார்த்தையை சொன்னார். நான் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன், எனக்கு அண்ணன் முருகன் அவர்களை பிடிக்கவில்லை, அவர் ஊழல் செய்து விட்டார். நீங்க உடனே அதை கண்மூடித்தனமா நம்ப கூடாது. எனக்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அண்ணன் முருகன் அவர்கள் என்ன ஊழல் செய்தார்? அப்ப நான் என்ன பண்ணணும்? ஒரு பட்டியலை உங்களுக்கு வெளியிடணும். அவர் என்று இந்த ஊழலாட்சியை அகற்றுவோம் என்று ஆறு மாதங்களுக்கு முன்பு சொன்னாரோ அன்றைக்கே நான் கேட்டேன், அந்த ஊழல்களை பட்டியலிடுங்கள் என்று கேட்டேன். இன்று வரை பட்டியலிடவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? பொய் சொல்கிறார். இதை தான் நான் மேடையில சொன்னேன். வாரிசு அரசியல் அப்படின்னாரு. உடனே நான் என்ன சொன்னேன்? நீங்கள் வாரிசு இல்லையா என்று கேட்டேன். உங்களுடைய தாத்தால ஆரம்பிச்சு உங்களுடைய மகன் வரையில் அவர் இயக்குநராக வந்திருக்கிறார்.
அப்ப அது வாரிசு இல்லையா என்று கேட்டேன். நான் இன்னொரு விளக்கம் கூட கொடுக்கிறேன் உங்களுக்கு. டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதாத வசனங்களா? சினிமாவை புரட்டி போட்ட வசனங்களை எழுதியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய புதல்வர், தற்போதைய முதல்வர் நம்முடைய தளபதி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று நான்கு படங்கள் கதாநாயகனாக நடித்தார், இரண்டு சீரியல்கள் நடித்தார், பல நாடகங்கள் நடித்தார், மக்களுக்கு தேவையான எத்தனையோ நாடகங்களை தெரு தெருவாக நடித்தார், வாரிசாகத்தான் செய்தார். அதற்கு பிறகு நம்முடைய சின்னவர் அவர்கள் வந்தார்கள், ரெட் ஜெயண்ட் என்ற நிறுவனத்தை துவங்கினார்கள், அதன் மூலமாக படங்களை எடுத்தார்கள். முதல் படமாக நீங்கள் யாரை வாரிசு என்று சொன்னீர்களோ அதை விஜய் அவர்களே கதாநாயகனாக நடித்தார்கள். பிறகு அவரே கதாநாயகனானார், அரசியலுக்கு வந்தார். அவரை பார்த்து நீங்கள் ஏன் நீ சினிமா வாரிசாக வந்தாய் என்று கேட்கவில்லை. நீ எதுக்கு உங்க தாத்தாவும் அப்பாவும் படம் எடுப்பாரு, நீயும் ரெட் ஜெயண்ட் ஒரு கம்பெனில படம் எடுப்ப, நான் குருவின்னு ஒரு படம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதானே சொல்லியிருக்கணும் விஜய் அவர்கள். ஏன் அங்கே மட்டும் வாரிசு இல்லை? இந்த கேள்வி வருமா வராதா? அங்கே கேட்கப்படாத வாரிசு என்ற கேள்வி அரசியல்ல மட்டும் நீ எப்படி கேட்ப? அப்ப சுயநலமா இல்லையா? அப்ப அது பொய்யா இல்லையா? அதை யார் கேட்கறது? அதைத்தான் கேட்டேன். ஏன் கோவப்படுறீங்க? நான் போய் ஏதோ ஒரு படம் போனேன், தேட்டருக்கு போனேன்னு வச்சுங்க, பின்னாடி இருந்து அதிமுக அதிமுக யாரும் நான் கத்தி பார்த்தது இல்லை. அந்த நேரங்கள்ல நான் எல்லா ஐபிஎல் மேட்சஸ்க்கும் போவேன், அப்போல்லாம் அதிமுகன்னு கத்தி பார்த்தது இல்லை. ஆனா இன்னைக்கு ஒரு மேட்ச் பார்க்க போனா டிவிகே டிவிகேன்னு சொல்றேன். ஏப்பா அந்த டிவிகே கத்துற இடம் அதுவா? தியேட்டருக்கு போனா என் பின்னாடி டிவிகே டிவிகேன்னு கத்துறான். என்ன, உன் தலைவனுடைய முகமுடிய அவுத்துட்டேன்னா, அவர் பொய் சொல்றாருங்கிறத நிரூபிச்சுட்டேன்னா அந்த கோபமா? ஏன் இப்படிதான் சொல்றாரு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.